வணக்கம் மக்களே. ட்ரம்ப் அதிகான அதிபர் ஆன பிறகு டெய்லி கண்டென்ட் அவர் வந்து ட்ரம்ப் வந்து டெய்லி பிரேக்கிங் நியூஸ் தான், டே பை டே வந்து பிரேக்கிங் நியூஸாக கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. இப்போ வந்து இந்தியா சம்மந்தப்பட்ட நியூஸ் மக்களே. அமெரிக்காவில் இருக்கிற பதினெட்டாயிரம் இல்லீகல் இமிக்ரண்ட்ஸை வந்து நாங்கள் வெளியேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அமெரிக்கா அறிவிச்சிருந்துச்சு. நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சரும் வந்து தாராளமாக வந்து நீங்கள் இந்தியாவுக்கு அனுப்பலாம், நாங்களும் வந்து ஃப்ளைட் அனுப்பிச்சு ரிசீவ் பண்ணிக்கிறோம். இந்தியாவும் இல்லீகல் இமிக்ரண்ட்ஸுக்கு எதிரான கொள்கையுடையது. காரணம் ஏன்னா இந்தியாவிலேயே பல லட்சம் பங்களாதேஷ் மக்கள் ஊடுருவி இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் இந்தியா வந்து இந்த இல்லீகல் இமிக்ரண்ட்ஸை வந்து அமெரிக்கா வெளி வெளியேற்றுவதற்கான தனது ஆதரவை தெரிவித்தாங்க. ஸோ இதில் வந்து பதினெட்டாயிரம் பேர் வந்து, அதாவது லட்சக்கணக்கான பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் இந்தியன்ஸ் வந்து அங்கே அமெரிக்காவில் இல்லீகலாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பதினெட்டாயிரம் பேர் வந்து முதல் கட்டமாக வந்து இந்தியாவுக்கு வந்து அனுப்ப போகிறாங்க. இதில் முதல் ஃப்ளைட் வந்து நேற்று அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டது. இன்னும் பஞ்சாப் வந்து சேரலை. ஆனால் வந்து அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கு ஒரு நீண்ட தூர பயணம். அந்த ஃப்ளைட் வந்து ஜி செவன்டீன் சொல்லி ஒரு போர் விமானம். அதை அதை வந்து டைரெக்டாக வந்து ஆப்ரேட் பண்ண முடியாது. ஸோ அவங்க வந்து போயிட்டு ஜெர்மனியில் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு பெட்ரோல்லாம் ரீஃபில் பண்ணிவிட்டு திருப்பி அங்கேருந்து ஃப்ளை பண்ணி பஞ்சாப் வந்து சேருவாங்க மக்களே. இது பஞ்சாப் போகிறாங்க. என்ன ரீசன் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இதில் வந்து மோஸ்ட்லி வந்து நார்த் இந்தியன்ஸ் இதுலேருந்து வர்றது. ஸோ வந்து நம்ம வெளியுறவு அமைச்சகமும் வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க மக்களே. சரி, ஓகே. என்ன வந்து அதிகமாக வந்து இந்த யூஎஸ்க்கு வந்து இந்த இல்லீகல் இமிக்ரன்ட்ஸ் வந்து எப்படி உள்ளே போனாங்க என்ன அப்படின்னு நம்ம வந்து அதை டீட்டெயிலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு அமெரிக்கா வந்து இரண்டு நாடுகளோட தனது லேண்ட் பார்டரை வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஒன்று வந்து மெக்சிகோ, சதர்ன் பார்டர் வந்து மெக்சிகோவாக இருக்குது. இந்த பக்கம் கனடா வந்து நார்த்தன் பார்டராக இருக்குது. ஸோ நார்த்தன் பார்டர் கனடா ஓரளவுக்கு வந்து அவங்க பார்டரை வந்து செக்யூர்டாக வச்சுருக்காங்க. இதில் வந்து அதிகமாக எப்படி வந்து கனடாவிலேருந்து போகிறது அப்படின்னா, ஒன்று வந்து ஸ்டூடெண்ட் பாஸ் எடுத்துகிட்டு அதிகமான ஸ்டூடெண்ட் வந்து பாஸில் வந்து நம்ம இந்திய மாணவர்கள் வந்து கனடாவில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து அமெரிக்காவுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காகவே ஸ்டூடெண்ட் பாஸ் எடுத்து கனடா போயிட்டு அங்கேருந்து அமெரிக்காவுக்குள்ளே போகிறது. அப்புறம் அமெரிக்காவிலேயே வந்து ஸ்டூடெண்ட் பஸ்ஸில் வந்து போய் படிச்சுட்டு பாஸு எக்ஸ்பிரி ஆன இது வந்து படிப்பு முடிஞ்ச பிறகு வந்து நாட்டுக்கு திரும்பாமல் அங்கேயே இருக்கிறவங்க, ட்ராவல் விசாவில் போயிட்டு அங்கேயே இருக்கவங்க, இது இது போலவும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மெக்சிகோ மெக்சிகோவுக்கும் வந்து அமெரிக்காவுக்கும் வந்து பார்டர் வந்து இப்போ ஃபென்ஸு இல்லை. இப்போ வந்து ஃபென்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள்ல வந்து ஃபென்ஸ் இல்லாமல் இருக்குது. சில பேர் வந்து ஃபென்ஸை வந்து கட் பண்ணிவிட்டு அதை வழியாக உள்ளே போகிறாங்க. இது போல் இது வந்து மெக்சிகோலேருந்து ரொம்ப அதிகமாக வந்து அமெரிக்காவுக்குள்ளே வந்து இல்லீகல் இமிக்ரன்ட்ஸ் வந்து போகிறதுக்கான வழி இருக்குது. ஸோ நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்படியே நேராக மெக்சிகோ போயிட்டு மெக்சிகோவிலேருந்து ஈஸியாக வந்து பார்டரை கிராஸ் பண்ணி அமெரிக்காவுக்குள்ளே போயிடுறது. இது போல் போனவங்களும் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நாடு மட்டும் கிடையாது, நம்ம நாடு வந்து நாலாவது ஐந்தாவது இடத்துல இருக்கிறதாகவும், அதிகமாக பார்த்திங்கன்னா மெக்சிகோ இது போன்ற நாடுகள்லேருந்து போனவங்க அதிகம் அப்படின்னு நம்ம அந்த தகவல் தெரியுது மீடியாவிலேருந்து.
இப்போ இதை வந்து க ட்ரம்ப் வந்து மிக தீவிரமாக இருக்கார், இந்த இல்லீகல் இமிக்ரன்ட்ஸ் வந்து வெளியாக்கணும் அப்படின்ட்டு. ஏற்கனவே வந்து மெக்சிகோ, கனடா இது போன்ற நாடுகளுக்கெல்லாம் வந்து, கொலம்பியா இது நாடுகளுக்கெல்லாம் வந்து இந்த இல்லீகல் இமிக்ரன்ட்ஸாக இருந்தவங்களையெல்லாம் ஃப்ளைட்டில் ஏற்றி அமுச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து நம்ம இந்தியாவும் வந்து இன்றைக்கி சேர்ந்துருக்கு. அதே மாதிரி சைனாவிலேயும் வந்து அதிகமான மக்கள் வந்து இல்லீகல் இமிக்ரன்ட்ஸ் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்களையும் வந்து கூடிய விரைவில் வெளியேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சைனா அரசாங்கமும் இதை ஏற்றுக்கிட்டாங்க. இல்லீகல் எங்கள் எங்கள் குடிமக்கள் இருந்தால் நாங்கள் வந்து ஏற்றுக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து முதல் முறையாக இரநூத்தி அஞ்சு பேர் இந்த ஃப்ளைட்டில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க மக்களே. உங்களுக்கு தெரியும் வந்து மோடி அவர்கள் வந்து பிப்ரவரி மாதம், அதாவது இந்த மாதம் டேட்டு வந்து என்னைக்கு அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியலை. இந்த மாதம் வந்து ட்ரம்பை மீட் பண்ண போகிறார். பதினாலா பதினஞ்சா அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியலை மக்களே. மீட் பண்ண போகிறார். அதுக்குள்ளே முதல் ஃப்ளைட் வந்து இந்தியாவுக்கு வந்துருச்சு. இதில் வந்து மோடி வந்து மன்னிக்கணும், ட்ரம்ப் வந்து பதவியேற்ற பிறகு முதல் அந்நிய நாட்டு பிரதமராக வந்து திரு நெதன்யாகுவை வந்து சந்திக்கிறார். அடுத்தது வந்து பாரத பிரதமர் மோடியை வந்து சந்திக்கிறார். அப்புறம் மக்களே, நமக்கும் அமெரிக்காவுக்கும் தற்சமயத்துக்கு நல்ல உறவு தான் போய்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில் நேற்று வந்து நியூஸ் பார்த்தோம். நேற்றுலாம் முந்தா நாள் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து கனடா மெக்சிகோவுக்கு எதிராக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃபும் சைனாவுக்கு எதிராக வந்து டென் பர்சன்ட் டேரிஃபும் போட்டிருந்தது. இதில் வந்து மெக்சிகோவுக்கும் கனடாவுக்கும் அறிவித்த அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃபை வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கார். என்ன ரீசன் அப்படின்னா, கனடாவும் மெக்சிகோவும் வந்து கா கனடா மற்றும் மெக்சிகோ பிரதமர்கள் வந்து ட்ரம்ப் அவர்களிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஏதோ பேசினதாகவும் அது ஒரு சில உடன்பாடுகள் ஏற்பட்டதாகவும் வந்து ட்ரம்ப் வந்து, அதாவது வெள்ளை மாளிகை அறிக்கை வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஒரு ஒரு மாதத்துக்கு இந்த டேரிஃபை வந்து ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. இதே இதில் இது மட்டும் கிடையாமல் இன்னொரு அதிர்ச்சி தகவலும் வந்து என்ன நமக்கு கிடைக்கிது அப்படின்னா, செய்தியாளர்கள் வந்து கொஸ்டின் பண்ணுறாங்க, எப்படி நீங்கள் வந்து யூரோப்பியன் யூனியனுக்கு எதிராக வந்து டேரிஃப் போடுவீங்களா, பிரிட்டனுக்கு எதிராக டேரிஃப் போடுவீங்களா அப்படின்னு கேட்குறப்ப யூரோப்பிய யூனியனும் வந்து இதே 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 மாதிரி தான் பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு மன்னிக்கணும், அமெரிக்காவுக்கு மிக கடுமையாக ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதே சமயத்தில் யூரோப்பியன் யூனியன் வந்து அமெரிக்கா கிட்டேருந்து எந்த பொருட்களையும் வாங்கலை. ஸோ அந்த டெபிசிட் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. அதனால வந்து நாங்கள் வந்து யூரோப்பியன் யூனியனுக்கும் டேக்ஸ் போடுவோம், பிரிட்டனுக்கும் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கார். ஸோ ட்ரம்போட பார்வையில் இந்த நாடு அந்த நாடெல்லாம் கிடையாது, எல்லா நாடுகளுக்கும் டேக்ஸ் வந்து அவர் வந்து பிளானில் தான் இருக்காப்புல. அதாவது இந்த அமெரிக்கா கிரேட் அகெயின் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கேம்பெயினே வந்து அமெரிக்கா கிரேட் அகெயின், அவர் வந்து ஒன்லி ஃபார் அமெரிக்கன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அதாவது அமெரிக்காவுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு அவர் நினச்சாருன்னா அது என்ன மாதிரியான நடவடிக்கையாக இருந்தாலும் அவர் எடுப்பார் அப்படிங்கிறத அப்படிங்கிறத கரெக்டாக அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன்.